ஒரு அன்சாரி தோழர் ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு விருந்துக்காக அழைக்கிறார்கள். அங்கே 5 பேர்களுக்காகத்தான் அந்த அழைப்பு கிடைக்கப் பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துக்கு சென்ற நேரத்தில் அவர்களோடு 6 பேர் இருக்கிறார்கள். கூடுதலாக இன்னும் ஒருவர் அங்கே இருக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்துக்கு அழைத்த தன்னுடைய தோழரிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். எங்களோடு இன்னும் ஒருவர் வந்திருக்கிறார், அவருக்கு நீங்கள் அனுமதி வழங்கினால் நாங்கள் அவரை வைத்துக் கொள்வோம், இல்லை என்றால் நாங்கள் அவரை அனுப்பிவிடுவோம் என்று. அந்த சஹாபி தோழர் அனுமதி வழங்கினார்கள் என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். புகாரி கிரந்தத்தில் 5434வது ஹதீஸாக. இது மிகப்பெரிய ஒரு தகவலை எங்களுக்கு தருகிறது. சாப்பாட்டுக்காக வேண்டி, விருந்துக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் குடும்பம் சகிதம், நண்பர்கள் சகிதம், அழைக்கப்பட்டவர்களும் அழைக்கப்படாதவர்களுமாக பெரும் திரளாக செல்வதற்கு இஸ்லாம் எங்களை வழிகாட்டவில்லை. மாறாக இந்த இடங்களில், இது போன்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் பக்குவத்தோடு மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது.